ஈரான் இஸ்ரேல் மோதல் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில ஈரான் தலைவர்களை அழிக்க ஸ்பையா ஒரு பெண் செயல்பட்டது அதிர வச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு உளவாளியாக இருந்து ஈரானை அலறவிட்ட அந்த பெண் யார்? உலகமே தேடும் லேடி கில்லர் ஈரானை நெருங்கியது எப்படி? ஒரு பெண் கிட்ட ஈரான் ஏமாந்தது எப்படி என்பது குறித்து விவரிக்குது இந்த தொகுப்பு. ஆரம்பத்துல இரு நாடுகளும் நட்பா இருந்த நிலையில ஈரான் அணுசக்தி திட்டத்தை தொடங்கியது. இதனால ஈரான் பலம் அதிகரிக்குமோ அப்படின்னு கலக்கமடைந்த இஸ்ரேல் அந்த அணுசக்தி திட்டம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் அப்படின்னு பகிரங்கமா கூறி வந்தது. இதோடு நிறுத்திக் கொள்ளாத இஸ்ரேல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு அமெரிக்காவுடன் கைகோர்த்து ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தாக்கி அழித்து சேதப்படுத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்க நினைத்த ஈரான் இஸ்ரேல் மீது சைபர் தாக்குதலை நடத்தியது. இதுக்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்திய போது ஈரானோட நான்கு அணுசக்தி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இதுக்கு இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாதே காரணம் அப்படின்னு ஈரான் குற்றம் சாட்டியது. தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள சிரியாவை ஈரான் பயன்படுத்தி கொண்டது. அதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் ராணுவம் சிரியாவில இருந்த ஈரானிய ஆயுத தளங்களை குறிவைத்து தாக்கி அழித்தது. இந்த சண்டை இதோட நின்று விடாமல் இரு நாடுகளும் பாரசீக வளைகுடா மற்றும் செங்கடல் பகுதிகளில் வணிக கப்பல்களை குறிவைத்து தாக்கும் அளவுக்கு சென்றது. நாளுக்கு நாள் இஸ்ரேல் ஈரான் பகை வளர்ந்து வர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஈரானின் தூதரகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதற்கிடையே கடந்த ஆண்டு இஸ்ரேல் ஹமாஸ் போர் தீவிரமடைந்தது. ஹமாஸ் எதிர்த்த இஸ்ரேல் ஈரான் பக்கம் திரும்பாமல் இருந்தது. இந்த சூழல்ல ஈரான் மறுபடியும் அணுசக்தி திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக கூறப்பட்ட நிலையில ஜூன் பதிமூன்றாம் தேதி டெஹ்ரான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. ராணுவ அதிகாரிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஈரானின் ராணுவ தளபதியும் அணுசக்தி விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டனர். இதனால ஈரான் தக்க பாடம் புகட்ட இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் ஹாலிவுட் படங்களைப் போல ஒரு பெண் உளவு வேலை பார்த்தது ஈரான் அரசையே அதிர வச்சிருக்கு. ஈரானின் தலைவர்கள் பதுங்கியிருக்கும் இடங்களை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கி வந்தது. ஈரான் தலைவர்கள் எங்கிருப்பார்கள் என யாருக்கும் தெரியாத நிலையில் இஸ்ரேலால எப்படி அவர்களை டார்கெட் செய்ய முடிஞ்சது அப்படின்னு ஈரானுக்கு கேள்வி எழுந்த போது இது எல்லாத்துக்கும் பின்னணியில ஒரே ஒரு பெண் இருப்பது அம்பலமானது. ஈரான் இஸ்ரேலிடையே மோதல் அதிகரிப்பதற்கு முன்னதாக, அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஈரானுக்குள் அந்த பெண் நுழைஞ்சிருக்காங்க. இஸ்ரேலின் உளவு அமைப்பைச் சேர்ந்த கேத்ரின் பெரெஸ் ஷக்தாம் என்ற அந்த பெண் ஈரானுக்குள் யாரோ போல நுழைஞ்சிருக்காங்க. இஸ்லாம் மதம் மீது அதீத ஆர்வம் இருப்பதாக காட்டிக்கொண்ட கேத்ரின் ஈரான்ல அதிகம் வசிக்கும் ஷியா முஸ்லிமாக தன்னை மாத்திக்கிறாங்க.
இதற்கு பின்னர் ஈரானின் தலைவர்கள், உயர் அதிகாரிகளின் குடும்ப பெண்களே கேத்ரினின் பகடைக்காய்களாக இருந்திருக்காங்க. அவர்கள் செல்லும் இடத்துக்கு தானும் சென்ற கேத்ரின் அந்த பெண்களுடன் பேசி பழகி நட்பை வளர்த்திருக்காங்க. நாளடைவுல ஈரான் பெண்களுடன் இருக்கிற நட்பை பயன்படுத்தி ஈரான் தலைவர்களின் வீட்டிற்குள் எளிதா நுழைந்திருக்காரு கேத்ரின். வசீகரமான முகமும் அதீத புத்தி கூர்மையும் இயல்பான பேச்சும் கேத்ரின் மீது யாருக்கும் சந்தேகம் எழவில்லை. ஈரானோட தலைவர்கள் வீட்டிற்குள் வெளியாட்களே நுழைய அனுமதி இல்லாத போதும் ஈரான் தலைவர்களோட குடும்ப பெண்களின் நட்பை வைத்து வீட்டிற்குள் எளிதாக சென்ற கேத்ரின் தனது உளவு வேலையை பார்க்க தொடங்கியதோடு ஈரானின் தலைவர்கள் பதுங்கி இருக்கும் இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்காங்க. இதனால ஈரான் தலைவர்களை குறிவைத்து கேத்ரின் சொன்னதை வச்சு இஸ்ரேல் துல்லிய தாக்குதலை அரங்கேற்றி இருக்கு. இஸ்ரேல் தாக்குதல் குறித்து ஈரானின் புலனாய்வு அமைப்பு விசாரணையை முடுக்கிய போதுதான் கேத்ரின் அப்படிங்கிற பெண் உளவாளி அவங்களுக்குள்ளேயே வலம் வந்தது தெரிய வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் ஈரானின் தலைவர்களின் வீட்டிற்குள் நுழைந்த கேத்ரின் அங்கிருப்பவர்களையும் இடங்களையும் புகைப்படம் எடுத்து இஸ்ரேல் உளவுத்துறையான மொசாத்திற்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் தெரிந்து கொண்ட ஈரான் அதிர்ச்சியோட உச்சத்திற்கே சென்றிருக்கு. வீட்டிற்குள் சுற்றி வந்த பெண்ணை எப்படி கவனிக்க தவறினோம் அப்படின்னு தங்களை தாங்களே நொந்து கொண்ட ஈரான் புலனாய்வுத்துறை கேத்ரினை தேடி வர்றாங்க. ஆனா கேத்ரினோ ஈரான் புலனாய்வுத்துறை தன்னை கண்டறிவதற்கு முன்பாகவே அங்க இருந்து சிட்டா பறந்திருக்காங்க. தற்போது கேத்ரின் எங்கு, எந்த நாட்டில் யாரை உளவு பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதே கேள்வியா இருக்கு.